வீடு வீடாக சென்று உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை நாளைய தினம் நிறைவடைய உள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் பிரேம்ரத்ன ஹேரத் கூறினார். நாளைய தினத்தின் பின்னரும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் நாளை மறுநாள் முதல் மே மாதம் ஆறாம் திகதி மாலை நான்கு மணி வரை தங்களுக்கு அருகிலுள்ள தபால் நிலையத்துக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා පෝල් කාඩ් පසුගිය දාසය වෙනිදා සිට තැපැල් දෙපාර්තමේන්තුවට ලබා දී තිබෙනවා.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கடந்த பதினாறாம் தேதி தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டன.
පෝල් කාඩ් බෙදීම මේ දිනවල සිදු වෙමින් පවතිනවා.
வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
විසිනව වෙනිදා තමයි නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා බෙදීමේ අවසන් දිනය.
வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை இருபத்தொன்பதாம் தேதியுடன் நிறைவடைகிறது.
විසිනව වෙනි දිනෙන් පසුවත් යම් අයෙකුට තමාගේ නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව නොලැබුණොත් තමාට ලියුම් බෙදෙන තැපැල් කාර්යාලයේ එම නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකාව ලබා ගැනීමට හැකියාව තිබෙනවා.
இருபத்தொன்பதாம் தேதிக்கு பின்னரும் வாக்காளர் அட்டைகள் கிடைக்காவிட்டால் வாக்காளர் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள அனைவரும் தங்களுக்கு கடிதம் விநியோகிக்கும் தபால் நிலையத்தில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
ඡන්ද හිමි නාම ලේඛනයේ තමාගේ නම සඳහන් වෙන ඕනෑම ඡන්දදායකයෙකු.
இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாளையுடன் நிறைவடைகின்றது. இதற்கமைய காலை எட்டு முப்பது தொடக்கம் பிற்பகல் நான்கு பதினைந்து வரை தபால் மூல வாக்குகளை செலுத்த முடியும்.
එම දින දෙකට අමතරව වෙනත් කිසිම දිනක් සඳහා අදහස් කරන්නේ නැහැ.
இந்த இரண்டு நாட்களை தவிர வேறு நாட்கள் இதற்காக ஒதுக்கப்படுவதில்லை.
ඒ නිසා තවදුරටත් තැපැල් ඡන්දය භාවිතා නොකළ ඡන්දදායකයින් විසිඅට විසිනවය තමාගේ ඡන්දය භාවිතා කරන ලෙස ඉල්ලා සිටිනවා.
ஆகவே தற்போது வரையில் தபால் வாக்குகளை பயன்படுத்தாத வாக்காளர்கள் இருபத்தெட்டு, இருபத்தொன்பதாம் தேதிகளில் தங்களுடைய தபால் மூல வாக்குகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
අප බලාපොරොත්තු වූ පරිදිම සියලුම පළාත් පාලන ආයතනවලට, ඒ කියන්නේ පළාත් පාලන ආයතන තුන්සිය තිස් නවය සඳහාම ඡන්ද විමසීම මැයි මාසේ හය වෙනිදා පැවැත්වීමට අදාළ සියලු කටයුතු මැතිවරණ කොමිෂන් සභාව මේ වන විට සූදානම් කරමින් පවතිනවා.
நாங்கள் எதிர்பார்ப்பது போல முன்னூற்று முப்பத்து ஆறு உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான தேர்தலை எதிர்வரும் ஆறாம் தேதி நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக தேர்தல் விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் கடந்த மார்ச் மூன்றாம் தேதியிலிருந்து இன்று காலை ஆறு மணி வரை முப்பது வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த காலப்பகுதியில் கட்சிகளின் ஆதரவாளர்கள் நூற்று முப்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் முப்பத்தோரு வாகனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. தேர்தல் சட்டத்திட்டங்களை மீறியமை தொடர்பில் குறித்த காலப்பகுதியில் முன்னூற்று பதிமூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.